Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் எப்பயும் போல் தன்னுடைய கடையில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டு மனோஜை பார்க்க வராரு. அவரோட ஃப்ரெண்டை பார்த்த மனோஜ் உடனே, ஆமாம் என்ன இப்போ கடை பக்கம் வந்திருக்கீங்க? என்கிட்ட ஒருத்தன் பணத்தை வாங்கி ஏமாத்திட்டு போனானே அந்த கதிர், அவனை தேடி எப்படியாவது கண்டுபிடிச்சிங்களா? அவன் எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மனோஜோட ஃப்ரெண்டும், அதெல்லாம் உன்னோட வேலை, பணத்தை கொடுத்து ஏமாந்தது நீயும் ரோகிணியும் தான், அப்போ நீங்கள் தானே தேடி கண்டுபிடிக்கணும், உங்களுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு நான் தேடிட்டு இருக்க முடியுமா என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே, அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் கடையில் எப்படி நீங்கள் நல்லபடியாக வேலை பார்க்குறீங்க, நல்லா இப்போ வருமானம்லாம் வருதான்னு கேட்டு தெரிஞ்சுட்டு போகலாமே நினச்சேன். என்னதான் இருந்தாலும் நீங்கள் என் ஃப்ரெண்டு, பார்க்கில் இருக்கும்போது நாம் ரெண்டு பேரும் எவ்வளோ பேசியிருக்கோம், நீங்கள் என்கிட்ட கடன் வாங்க, நான் உங்களுக்கு கடனுக்காக பணம் கொடுக்கன்னு நாம் எவ்வளோ ஒத்துமையாக இருந்தோம், அதனால தான் இப்போ பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சுல்ல மனோஜ் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், உங்களை நம்பி வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு பணத்தை ஏமாந்து போய் நான் வீட்டில் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டுட்டேன், அந்த கதிரை இப்போ வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல, ஆமாம் இப்போ என்ன வேலையாக இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, இப்போ நீ நல்லா சம்பாதிக்கிற, உனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு கண்டிப்பாக ஆசை இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜும் ஆசை இருந்து என்ன பிரயோஜனம், கையில் பணம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனோஜோட ஃப்ரெண்ட், முன்ன மாதிரி 30 லட்சம் 40 லட்சம்லாம் இல்லை, வெறும் 10 லட்சம் ரூபா இருந்தால் ஒரு நல்ல பெரிய வீடை வாங்கிடலாம், ஆனால் என்ன உடனே அந்த பணத்தை கொடுக்கணும், உங்களால் முடியும்ல, நீ தான் இப்போ பெரிய பிஸ்னஸ்மேன் ஆயிட்டியே, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற, அதனால தான் உன்கிட்ட இதை பற்றி சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டு மறுபடியும் வீடை பற்றி பேசுகிறாரு. ஆனால் மனோஜ், என்னது மறுபடியும் நான் வீடு வாங்குறதா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவரோட ஃப்ரெண்டும், ஆமாப்பா பெரிய பிஸ்னஸ்மேன் ஆனதுக்கப்புறமா அந்த சின்ன வீட்டில் இருந்தால் யாராவது மதிப்பாங்களா, இல்லை உன் சப்டீலர்ஸ் உனக்கு மேலே வேலை பார்க்குற யாராவது உன்னை தேடி வரணும்னாலும் அந்த சின்ன வீட்டுக்கு வந்தால் ஏதாவது உனக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்குமா? நீ இருக்கிற இடத்துக்கு ஏத்தாப்புல உன் வீடு இருக்க வேண்டாமா? நான் நல்லா விசாரிச்சுட்டேன், உன்னை இனி யாரும் ஏமாற்ற மாட்டாங்க, பணத்தை மட்டும் நீ ஏற்பாடு பண்ணுனா போதும், சீக்கிரமாவே புது வீடு உனக்கு சொந்தமாயிரும் அப்படின்னு சொல்றாரு. இதை பற்றி யோசிச்ச மனோஜும், ஆமாம் அந்த சின்ன வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் நமக்குன்னு இருக்குது, ஏற்கனவே நான் ஏமாந்துருக்கேன், அதனால மறுபடியும் மறுபடியும் இப்படி பணத்தை கொடுத்தெல்லாம் ஏமாற மாட்டேன், நல்லா விசாரிச்சு வெறும் 10 லட்ச ரூபா தானே பணத்தை கொடுத்தா புது வீடு கிடைக்கணும்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு போய் பார்ப்போம், பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணுனா நமக்குன்னு ஒரு வீடும் வந்துடும், ரோகிணி நினச்ச மாதிரியே நாம் புது வீட்டுக்கும் போயிடலாமே அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். அதனால அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு, சரி பரவாயில்ல, முன்ன ஏமாந்த மாதிரி இப்பயும் ஏமாறாம ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரனானா அதுவே போதும், உன்னை நம்பி தான் இந்த வீடை பார்க்கறதுக்கு வரேன், மறுபடியும் என்னை ஏமாத்திர மாட்டல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜோட ஃப்ரெண்டும் சிரிச்சுக்கிட்டே, கண்டிப்பா நீ ஏமாற மாட்ட, நீ பெரிய பிஸ்னஸ்மேன், உன்னை யாராவது ஏமாத்த முடியுமா என்ன, நீ கவலைப்படாத, பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லுங்க, வீடு அதுக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், ஏற்கனவே வீடு வாங்க முடியலன்னு இருக்கும்போது அந்த மீனா முத்து எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினாங்க. இந்த முறை பணத்தெல்லாம் ஏற்பாடு செஞ்சு எப்படியாவது இந்த வீடை வாங்கி ரோகிணி அந்த புது வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு மனோஜ். பார்லர்லேருந்து வந்த ரோகிணி மனோஜோட கடையில் அங்கே கணக்கு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த மனோஜ் இங்கே ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு, ரோஹிணி இன்னைக்கு என்னை பார்க்க யார் வந்தாங்க தெரியுமா? அந்த பார்க்கில் என் ஃப்ரெண்டாக இருந்தார்ல ஒருத்தர், அதான் முதல்ல வீடு வாங்கி தரேன்னு கூட சொன்னாரே, 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தோமே, அந்த ஆள் தான் என்னை பார்க்க வந்தார். இப்போ ஒரு புது வீடு வந்திருக்கான், 10 லட்ச ரூபா கொடுத்தா போதுமா, அந்த வீடை போய் நான் பார்க்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிற ரோகிணின்னு கேட்க உடனே ரோகிணி ரொம்ப கோவமா, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏற்கனவே வெளியில் கடன் வாங்கியிருக்கேன், உனக்காக கடன் வாங்கியெல்லாம் கொடுத்துருக்கேன், அந்த பணத்தையே உன்னால் திருப்பி தர முடியல, இதில் வீடு வாங்க போறேன்னு எப்படி நீ பணத்தை ஏற்பாடு பண்ணுவ? அந்த பணத்தையும் கொடுத்து ஏமாந்து போய் நின்னா வீட்டில் யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க, என்னையும் உன்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. நீ ஏன் தான் இப்படிலாம் யோசிக்கிறியோ தெரியல, உன்னை ஏமாத்துறதுக்குன்னே உன் ஃப்ரெண்டு வரான், அதை நம்பி நீயும் பணத்தை கொடுக்கறதுக்காக என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த கடையில் வர லாபத்தை வச்சு அங்கே இங்கன்னு கடன் வாங்கியிருக்க மொத்த பணத்தையும் கொடுத்து சமாளிக்கணும். அதுக்கப்புறமா வீடு வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுத்துக்கலாம். இப்போ வீடு வாங்குறத பற்றி உன் அப்பா கிட்ட பேசினா கூட கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லிடுவாரு. ஏன் தெரியுமா? 27 லட்ச ரூபா பணத்தை இன்னும் அண்ணாமலை மாமாக்கு தராம தான் இருக்கும். முத்து மீனா கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும். நமக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம். நீ வீடும் வாங்க வேண்டாம், பணத்தை ஏற்பாடு பண்ணவும் வேண்டாம். இதை பற்றி இன்னொரு முறை என்கிட்ட பேசாத அப்படின்னு ரோகிணி ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மனோஜ் நினைக்கிறாரு, ரோஹிணிக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி பணத்தை நாமளே ஏற்பாடு பண்ணி இந்த வீடை வாங்கி கொடுத்தா ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்படுவா. ஏற்கனவே 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்ததுனால தான் இந்த வீடெல்லாம் வாங்க வேண்டான்னு ரோஹிணி சொல்கிறா. ஆனால் புது வீடு வாங்கினா ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்படுவாளே. ரோஹிணிக்கு தெரியாமையே புது வீடை வாங்கி எல்லா ஏற்பாடையும் செய்யணும். முதல்ல என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து அந்த வீடை போய் பார்த்துட்டு வரணும். அதுக்கப்புறமா அம்மா கிட்ட பேசி பணத்தை ஏற்பாடு பண்ணிட வேண்டிதான் அப்படின்னு மனோஜ் நினைக்கிறாரு. அடுத்த நாள் மனோஜ் அவரோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு அந்த புது வீடை பார்க்க போக இங்கே மனோஜோட ஃப்ரெண்டும் அந்த வீடெல்லாம் காமிச்சு எல்லா வீட்டையும் சுற்றி காமிக்கிறாரு. எவ்வளோ பெரிய வீடாக இருக்கு பாரு, 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி பணத்தை நீ அப்புறமா கூட கொடுத்துருக்கலாமா. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடை வாங்கினவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க, வேணும்னா அவங்க கிட்ட கூட இந்த வீடை பற்றி நீ நல்லா விசாரிச்சு அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவாக எடுக்கலாம் மனோஜ். என்னோட ஃப்ரெண்டு நீ ஏற்கனவே என்னால் நீ ஒரு முறை ஏமாந்துருக்க, அதனால கண்டிப்பாக உனக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் இந்த வீடை கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன். வீடு பிடிச்சிருந்தா 10 லட்ச ரூபாயை முன்பணமாக கொடுத்துட்டு மீதி 5 லட்ச ரூபா பணத்தை அப்புறமா கொடுத்துக்கோ. கண்டிப்பாக உன் ஒய்ஃப் ரோகிணிக்கும் இந்த வீடை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அந்த வீடை சுற்றி பார்த்த மனோஜுக்கு வீடை ரொம்ப பிடிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வீடை வெறும் 15 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 10 லட்ச ரூபா கொடுத்தாலே இந்த வீட்டுக்கு நாம சொந்தக்காரங்களாயிடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 5 லட்ச ரூபாயை கொடுத்துக்க வேண்டிதான். பக்கத்தில் தானே இந்த வீட்டோட ஓனரும் இருக்காங்க. இந்த வீடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அம்மா கிட்ட சொன்னால் நமக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் 10 லட்ச ரூபா பணத்தை கூடவா நம்மளால் ஏற்பாடு பண்ண முடியாது? நாம பெரிய பிஸ்னஸ் மேன் ஆச்சே, இன்னொரு தடவை நாம ஏமாறக்கூடாது. அந்த முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நின்னோம்ல, அதுக்கு பதிலாக இந்த வீடை வாங்கியே ஆகணும் அப்படின்னு மனோஜும் முடிவெடுக்கிறாரு. அதனால ரொம்ப சந்தோஷமா அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு, எனக்கு வீடை ரொம்ப பிடிச்சிருச்சு, கண்டிப்பாக சீக்கிரமாக பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வந்து இந்த வீடை நானே வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி கிட்ட இதை பற்றிலாம் சொல்லிடாதீங்க, ரோகிணியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடையே ரோகிணிக்கு தெரியாமல் நான் பணத்தை ஏற்பாடு பண்ணி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவரோட ஃப்ரெண்டும் ரொம்ப சந்தோஷம். நீ எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும், நீ தான் பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறிக்கிட்டே போறியே, உன்னால் இந்த வீடு வாங்க முடியும்னு தெரிஞ்சுதான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி இந்த வீடையும் பார்க்க கூட்டிகிட்டு வந்தேன். நான் நினச்ச மாதிரியே இந்த புது வீடை உனக்கு பிடிச்சிருச்சு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த மனோஜும் ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வரதை விஜயா பார்க்குறாங்க. உடனே விஜயாவும் என்னாச்சு மனோஜ், இன்னைக்கு என்ன கடையில் அதிகமான வேலையா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, நான் மட்டும் கொஞ்சம் கடையில் இல்லைன்னா அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் யாரும் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு உட்காந்துக்கிறாங்க, எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, ஏன் ரோகிணியும் தான் கடைக்கு வரால, கணக்கெல்லாம் அவன் தானே பார்க்குறா அப்படின்னு கேட்கும்போது, ரோகிணி பார்லரோட ஓனராக இருந்தாலும் அவளை விட அதிகமான வேலை நான் தானமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி விஜயாவும் இங்கே மனோஜும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மனோஜ் மெதுவாக விஜயா கிட்ட சொல்கிறாரு, அம்மா நான் ஒரு வீடை போய் பார்த்தேம்மா, அந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, புது வீடுமா, பெரிய வீடாகவும் இருக்குது, அதை வாங்கணும்னு ஆசைப்படுறேன். இதை பற்றி ரோகிணி கிட்ட சொன்னால் அவள் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இப்போல்லாம் வீடை வாங்க வேண்டாம், ஏற்கனவே வீடு வாங்கணும்னு பணத்தை ஏமாந்துட்டோம், மறுபடியும் வீடு வாங்கி பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ரோகிணி சொல்கிறாமா. ஆனால் இந்த வீடை வாங்கி ரோகிணிக்கே தெரியாமல் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே விஜயா ரொம்ப கோவமா, நீ தெரிஞ்சுதான் இப்படிலாம் செய்கிறியா இல்லை தெரியாமல் செய்கிறியா மனோஜ், நீ நல்லா படிச்சிருக்க, ஆனால் ஏன் இப்படி புரிஞ்சுக்காம இருக்க? ரோகிணி சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை, நீ நல்லா படிச்சிருக்க, ஆனால் புத்திசாலித்தனம் கொஞ்சம் கூட இல்லை. அப்படி இருந்திருந்தா புதுசாக வீடை வாங்கணும்னு இப்போ நினைப்பியா? ஏற்கனவே புது வீடு வாங்கணும், பெரிய வீடாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தது பத்தலைன்னு இப்போ வேற வீடு வாங்கணும்னு ஆசைப்படுற. நீ எதுக்கு தான் இப்படிலாம் செய்றியோ? கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு அதுக்கப்புறமா வீடு வாங்கலான்னு உங்கள் அப்பா சொன்னது உனக்கு ஞாபகமே வராதா? என் வீட்டுக்காரருக்கு தர வேண்டிய பணத்தையும் இன்னும் தரல, எங்களையும் ஏமாத்திட்டு இருக்க, நீயும் ஏமாந்து போய் நிற்கிற, இதில் வீடு வேற வாங்க போறியா அப்படின்னு கேட்க, அம்மா ரோகிணியால் எனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களாவது இதை சொன்னால் சந்தோஷப்படுவீங்க, கொஞ்சம் பணம் உதவி செய்வீங்கன்னு பார்த்தேன். வெறும் 10 லட்ச ரூபா பணம் தாமா, வீடு வாங்கிட்டேன்னு வைங்க, அப்புறம் நீங்கள் நான் ரோகிணின்னு எல்லாரும் அந்த புது வீட்டுக்கே போயிடலாம். மீனா முத்து முன்னாடி நம்ம இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாமா, எவ்வளோ சின்ன வீடாக இருக்குது, நாம் அங்கே போயிட்டோன்னா சந்தோஷமாக இருக்கலாம்ல, அதுக்காக தான் வீடு வாங்கலான்னு நானும் அந்த வீடை போய் சுற்றி பார்த்தேன். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குமா, வெறும் 10 லட்ச ரூபா பணத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணித்தாங்கம்மா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. உடனே விஜயாவும், என்னது 10 லட்ச ரூபா பணமா? என்கிட்ட 10 ரூபா கூட கிடையாது, என்ன நினச்சிட்டு இருக்க? 10 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட வந்து கேட்டால் உடனே எடுத்து தர அளவுக்கு நான் என்ன பெருசாக சம்பாதிக்கிறேனா? உங்கள் அப்பா இப்போல்லாம் உன்னால் என்னை நம்பி எந்த பணமும் தர மாட்டேங்கிறாரு.
இப்போ நீ கேட்ட உடனே பணத்தை தரவும் முடியாது, அவ்வளோ பணத்தை என்னால் ஏற்பாடு பண்ணவும் முடியாது. உன்னை நம்பி பணம் கொடுக்கணுன்ற எண்ணமும் எனக்கு என்றைக்கும் வராது. முதல்ல போய் நல்லா ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா இதை பற்றி பேசலாம். ஆனால் இப்போதைக்கு வீடு வாங்க வேண்டான்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா உன் இஷ்டம். ஆனால் உதவின்னு கேட்டு 10 லட்ச ரூபா கொடுங்கம்மான்லாம் கேட்காத. உனக்கு நான் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள யாரும் பண உதவி செய்யவே மாட்டாங்க. வீட்டில் மீனா முத்துன்னு எல்லாரையும் ஏமாத்திருக்க. அவங்களுக்கு தர வேண்டிய பணத்தையும் தரலை, உங்கள் அப்பாவுக்கு தர வேண்டிய 27 லட்ச ரூபாயும் தரலை. அதனால் இப்படி பணம்லாம் கேட்டேன்னா வீட்டில் நீ தான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்ப. யோசித்து உன் பிஸ்னஸை மட்டும் நல்லபடியாக முன்னேற பாதையில் கொண்டு போ. அதுக்கப்புறமா வீடு வாங்குறத பற்றி யோசிக்கலாம். கொஞ்சம் கூட பணத்தை சேர்த்து வைக்காம கடன் வாங்கியாவது வீடு வாங்கலான்னு யோசிக்கிற, அதெல்லாம் சரிப்பட்டு வராது மனோஜ். ரோஹிணி சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன், தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத, போய் முதல்ல ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. என்ன ரோஹிணியும் என்னை புரிஞ்சிக்கல, எங்கள் அம்மாவும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ 10 லட்ச ரூபாவில் வீடு வாங்குறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம், அதுவும் எவ்வளோ பெரிய வீடு. நான் என்ன எப்பயுமா ஏமாந்துட்டுருக்கேன்? வேணும்னே அந்த கதிர் திட்டம் போட்டு 30 லட்ச ரூபா பணத்தையும் ஏமாத்திட்டான். அதுக்காக இப்போ என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே, எப்படி இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு மனோஜ் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே முத்துவும் எப்பயும் போல் இங்கே மீனாவை கார் டிரைவிங் சொல்லி கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த சமயம் முத்துவுக்கு ஃபோன் வருது. உடனே முத்துவும் யாருன்னு பேசும்போது, நீங்கள் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கீங்களா? என் பொண்ணை உங்கள் டிரைவிங் ஸ்கூலில் சேர்த்து விடணும்னு ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் என் தெரிஞ்சவங்களோட பசங்களும் இப்போ இந்த கார் ஓட்ட கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆஃபீஸில் பார்த்தா அவங்கள சேர்த்துப்பீங்களா அப்படின்னு ஃபோனில் கேட்க, உடனே முத்துவும் ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் தான் முதல் முதல்ல இங்கே டிரைவிங் ஸ்கூலுக்கு ஆளை அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கீங்க. எங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் ஃபோன் பண்ணியிருக்கோம், நாளைக்கு உங்களை பார்க்க வரோம் முத்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே முத்துவும் மீனா கிட்ட, மீனா நீ சேர்ந்ததுனால இப்போ பாரு ஃபோனில் 2-3 பேர் ஒரே நேரத்தில் வந்து இந்த கார் கற்றுக்கிறதுக்கு வராங்களாம், எனக்கு கேட்கவே சந்தோஷமாக இருக்குது மீனா. இப்படியே மாதம் மாதம் நிறைய பேர் வந்து இங்கே டிரைவிங் ஸ்கூலில் சேர்ந்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே மீனாவும், முதல்லையே நீங்கள் பணத்தெல்லாம் வாங்கிடுவீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் 3 மாதத்துக்கு உண்டான பணத்தை நான் வாங்கிடுவேன், அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு உண்டான பணத்தையும் வாங்குவேன். இப்படியே 4-5 பேர் சேர்ந்தாங்கன்னு வையேன், இந்த மாதம் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 கிடைக்கும். அதுவும் செல்வத்துக்கும் இப்போ டிரைவிங் ஸ்கூலுக்காக நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. எல்லா பணத்தையும் சேர்த்தா ஓரளவு நாம் சமாளிக்கலாம், நல்ல வருமானம் வரும் தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு முத்து ரொம்ப சந்தோஷமாக மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த நாள் இங்கே முத்து சவாரிக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது முத்துவை தேடி வீட்டுக்கு 2-3 பேர் வராங்க. இதை பார்த்த விஜயாவும், இவங்கெல்லாம் யாரு, எதுக்காக முத்துவை தேடி வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க, அவங்க வேற யாரும் இல்லை, அதான் டிரைவிங் ஸ்கூலுக்காக ஆஃபீஸ் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம்ல, அதான் இவங்க கார் ஓட்ட கற்றுக்கிறதுக்காக உங்கள் பையன் முத்துவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்ல, உடனே விஜயாவும், பார்த்தீங்களா யார் யாரோ நம்ம வீடை தேடி வராங்க, என்ன ஏதுன்னு சொல்லவும் முடியல. பாருங்க, இப்படி நம்ம வீட்டில் ஆஃபீஸை வச்சதுனால யார் யாரோ வராங்க. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைங்க. வேற எங்கேயாவது இந்த ஆஃபீஸை வைக்க சொல்லுங்க. இவன் என்னவோ சம்பாதிச்சு மொத்த பணத்தையும் நம்மக்கிட்ட கொடுக்க போகிற மாதிரி ஆஃபீஸை இங்கே ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்குடனே அண்ணாமலையும் இதில் என்ன தப்பு இருக்குது, நீ எவ்வளவோ தப்பு செஞ்சுருக்க, மனோஜ் கூட சேர்ந்து தேவையில்லாத வேலையை செஞ்ச, நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு நாங்கள் ஒன்றும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலையே, முத்து இப்போ தான் முன்னேறிட்டு இருக்கான், அவனோட ஆஃபீஸ் இங்கேயே இருக்கட்டும், எத்தனை பேர் வந்தாலும் இங்கே தான் ஆஃபீஸ் இருக்கும், நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது விஜயா அப்படின்னு சொல்ல, முத்துவை தேடி நிறைய பேர் வராங்க. டிரைவிங் ஸ்கூலில் நிறைய பேர் சேர்றாங்க. அதனால் முத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வருமானம் அதிகமாயிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்க முத்து மீனாக்கு சந்தோஷமாக இருக்குது. அண்ணாமலையும் சந்தோஷப்படுறாரு. விஜயாவுக்கு ரொம்பவே கோவமாக வருது. என் வீட்டில் ஆஃபீஸ் போட்ட முத்து இவ்வளோ சம்பாதிக்கிறானே, ஆனால் இந்த பணத்தை எனக்கு கொஞ்சம் கூட தர மாட்டேங்கிறான். இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன செய்யறது, எனக்கு பிடிக்கலனாலும் முத்து இங்கே ஆஃபீஸ் போட்டு அவன் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. இங்கே முத்து நிறைய பேருக்கு கார் ஓட்ட சொல்லித்தராரு. டிரைவிங் ஸ்கூல் ரொம்ப நல்லபடியாக நடக்குது. அதனால முத்து தன்னுடைய வருமானத்தெல்லாம் கொண்டு வந்து மீனா கிட்ட கொடுக்குறாரு. மீனா பாத்தியா, இதில் 50,000 ரூபா பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் ஒரு 40,000 ரூபா பணம் வரும். நான் சவாரிக்கு போனால் கூட இவ்வளோ சம்பாதிக்க முடியாது. உன்னால தான் மீனா நீ டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய உன்ன மாதிரியே முன்னேறணும்னு நானும் இப்படியெல்லாம் யோசித்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ நமக்கு நல்ல வருமானம் வருது மீனா அப்படின்னு சொல்லி அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமாக மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாரு, நீயும் தான் இருக்க, உன்னையும் நல்லா படிக்க வச்சேன், நீ சொன்ன மாதிரிலாம் நான் உனக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணேன். ஆனால் முத்து மீனா சம்பாதிச்சு எவ்வளோ பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க. நீ பணத்தை சேர்த்து வைக்காம வெளியில் கடன் வாங்கி வீடெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிற. இதெல்லாம் சரியே இல்லை மனோஜ். கொஞ்சமாவது முத்து மாதிரி நடந்துக்கோ, புத்திசாலித்தனமாக இரு, உன் திறமையால் முன்னேறணும்னு பாரு. இன்னொரு தடவை வீடு வாங்குறத பற்றி யோசிக்காத. அவங்க மாதிரியே நல்லா பணத்தை சேர்த்து வை. உனக்கு முன்னாடி அவங்க வீடு வாங்கிடுவாங்க போல. மாடியிலேயே ரூம் கட்ட முடியாமல் இருந்த மீனா கையில் எவ்வளோ பணம் இருக்குது பாத்தியா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க மனோஜுக்கு ரொம்ப கோவம் வருது. அம்மா, நானும் முத்துவும் ஒன்றும் இல்லைம்மா. அந்த முத்து படிக்காதவன், அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் அப்படியாம்மா? நான் பெரிய பிஸ்னஸ் மேன்மா, என்னால் இதை விட அதிகமாக சம்பாதிக்க முடியும். பார்த்துக்கிட்டே இருங்க, நான் சொன்ன மாதிரியே வீடை கண்டிப்பாக வாங்க தான் போகிறேன். முத்து மீனா முன்னாடி நான் தலை நிமிர்ந்து நிற்கதாம்மா போகிறேன், அப்போ புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கடைக்கு கிளம்புன முத்து, கடைக்கு கிளம்புன இங்கே மனோஜும் ரொம்பவே கோவமாக யோசிக்கிறாரு. என்ன செய்ய, வீடை வாங்கணும். இந்த முத்துவே இவ்வளோ சம்பாதிக்க ஆரம்பிச்சா நம்மளால் எதுவும் செய்ய முடியாதா என்ன? நம்ம ஃப்ரெண்டு யார்கிட்டயாவது போய் கடன் கேட்போமா? நம்மளை நம்பி யாரும் தரமாட்டாங்களே, என்ன செய்ய அப்படின்னு யோசனை பண்ண மனோஜும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட போயிட்டு 8 லட்ச ரூபா பணத்தை கடனாக வாங்குவோம். 1-2 லட்ச ரூபாயை நம்ம எப்படியாவது சமாளித்து வாங்கிடலாம்.
ஏற்பாடு பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடன் கேட்கறதுக்காக போகிறாரு. முதல்ல மனோஜ் 10 லட்ச ரூபா பணத்தை கேட்குறாரு. ஆனால் அந்த ஆளோ இங்கே மனோஜ்கிட்ட வந்து 5-6 லட்ச ரூபா பணம் தரோம், மீதி பணத்தை நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்டதுனால 7 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்றாங்க. மீதி இருக்கிறது 3 லட்சம் தானே, எப்படியாவது ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி கடன் வாங்கின பணத்தை கொண்டு வந்து யாருக்கும் தெரியாமல் கடையில் வச்சிடுறாரு. வீட்டுக்கு கொண்டு போனால் ரோகிணி என்ன ஏதுன்னு கேட்பா, அப்புறம் பெரிய பிரச்சனை வரும். அதனால் இந்த பணத்தை நம்ம கடையில் வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு மனோஜ் நினச்சிட்டு கடன் வாங்கின பணத்தை கடையிலே வச்சிடுறாரு. வீட்டுக்கு போன இங்கே மனோஜ் கிட்ட ரோகிணி வந்து கேட்குறாங்க, என்ன மனோஜ் ரொம்ப சோகமாக இருக்க, எதை பற்றி தான் யோசிக்கிற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் உதவின்னு கேட்டால் இந்த வீட்டில் யாருமே இல்லையே எனக்கு உதவி செய்ய, அப்புறம் என்ன ரோகிணி, உன் மலேசியா மாமா கிட்ட கேட்டால் அவ்வளோ பணம் அனுப்புவாருன்னு சொன்னேன், ஆனால் எனக்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கூட பணத்தை கேட்டு வாங்கி தர மாட்டேங்கிறேன், ஒரு 3 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ண முடியுமா ரோகிணி அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை, திருந்தவே மாட்டியா, என்கிட்ட வந்து பணத்தை மறுபடியும் கேட்காத அப்படின்னு ரோகிணி திட்டிட்டு போயிடுறாங்க. அப்பதான் மனோஜ் நினைக்கிறாரு, 3 லட்ச ரூபா பணம் தானே, பேசாம முத்துவும் மீனாவும் உண்டியல்ல நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்காங்க, அதுவும் இந்த முத்து கையில எவ்வளோ பணம் இருந்தது, கண்டிப்பா இங்க முத்துவால அந்த உண்டியல்ல 5-6 லட்ச ரூபா பணம் இருக்கும், அதுலேருந்து வெறும் நமக்கு கிடைக்கிற 3 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை வச்சிட வேண்டிதான். இவங்க பணத்தை என்னவும் மாட்டிக்கிறாங்க, பொறுப்பே இல்லாமல் உண்டியலில் வைக்கிறாங்க, இவங்கள வேற எங்கள் அம்மா புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அந்த டிரைவிங் ஸ்கூல் மூலமாக முத்துவுக்கு கிடைச்ச பணத்தை எடுத்துட வேண்டியதுதான். அந்த பணத்தை எடுத்தாச்சுன்னா கண்டிப்பாக வீடு வாங்குறதுக்கு மீதி பணத்தையும் கொண்டு போய் கொடுத்துடலாம், வீடும் நம்மளுக்கு சொந்தமாயிரும். வீடை வாங்குறதுக்கு முன்னாடி நம்மளை திட்டி அவமானப்படுத்தின ரோகிணி புது வீடு வாங்கினதுக்கப்புறமா நம்மளை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிருவா. நாமளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். இந்த சின்ன வீட்டில் இருக்கிறத விட பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன்னா அந்த பெரிய வீட்டுக்கு போனாதான் எனக்கு மதிப்பும் மரியாதையும், அதனால யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு மனோஜ் நினைக்கிறாரு. எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. மீனாவும் முத்துவும் மாடியில பேசுறதுக்காக போயிருக்காங்க. அந்த சமயம் இங்கே யாருக்கும் தெரியாம மனோஜும் உண்டியல்ல இருந்து அவருக்கு கிடைச்ச அளவு பணத்தை எடுத்துடுறாரு. எடுத்த மனோஜ் அங்கே யாருக்கும் தெரியாம ரூமுக்கு வந்து பணத்தெல்லாம் எண்ணி பார்க்க 3.5 லட்ச ரூபா பணம் இருக்கு. பார்த்த உடனே மனோஜுக்கு அவ்வளோ சந்தோஷம். நினச்ச மாதிரியே பணம் கிடச்சிருச்சு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாளைக்கே கொண்டு போய் பணத்தை கொடுக்குறோம், அந்த வீடை எப்படியாவது நம்ம வாங்கிடுறோம் அப்படின்னு மனோஜ் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே மனோஜ் நாம தான் பணத்தை எடுத்தோன்னு தெரியறதுக்குள்ளே இந்த பணத்தை எடுத்துட்டு முதல்ல கடைக்கு கிளம்பி போயிடணும், மொத்த பணத்தையும் எண்ணி பார்த்து அந்த வீடையும் வாங்கிடணும்னு சொல்லி கடைக்கு கிளம்பிடுறாரு. மனோஜ் தான் பணத்தை எடுத்தாருன்னு தெரியாம முத்துவும் மீனாவும் எப்பயும் போல அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கடைக்கு போன மனோஜ் அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாம பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன், சீக்கிரமா வாங்க, ஓனர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து எப்படியும் அந்த வீட்டு சாவியை வாங்கிடலாம், மீதி பணத்தை இன்னும் 2-3 மாசத்துல நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே மனோஜ், உன்னை நம்பி இந்த வீடை கூட்டிகிட்டு போய் காமிச்சேன், 2 நாளையில் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியே, எனக்கு தெரியும் நீ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், உன்னால் முடியாதது ஏதாவது இருக்கா? 10 லட்ச ரூபாய் 2 நாளையில் ஏற்பாடு பண்ண மனோஜ் உன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேச மனோஜ் நினைக்கிறாரு. நாம் வீட்டில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அது தெரியாமல் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு என் ஃப்ரெண்டு, பரவாயில்ல நமக்குன்னு வீடே சொந்தமாக போகுது அப்படின்ற மாதிரி அங்கே வீட்டு ஓனரை பார்க்கறதுக்காக மனோஜ் போயிட்டு இந்த 10 லட்ச ரூபா பணத்தையும் அவங்கக்கிட்ட கொடுக்குறாரு. அந்த புது வீட்டோட சாவியவும் வாங்கிடுறாரு. ஆனால் இது முத்துவோட பணம் அப்படின்றது யாருக்குமே தெரியாததுனால வீட்டில் பணத்தை மனோஜ் எடுத்திருக்காருன்னு கூட தெரியாமல் எல்லாருமே இருக்காங்க. இங்கே மனோஜுக்கு அவ்வளோ சந்தோஷம். நாளைக்கே இந்த பத்திரத்துக்கு தேவையான எல்லா வேலையும் பார்ப்போம், மனோஜ் நானே கொண்டு வந்து இந்த பத்திரத்தெல்லாம் உங்கள் வீட்டில் கொடுத்துட்றேன் அப்படின்னு இங்கே வந்து அவரோட ஃப்ரெண்டு சொல்ல, வேண்டாம் வேண்டாம் நீங்கள் கடைக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து யோசனையாக இருக்குது, இந்த பணத்தை ஒரு வேளை வீட்டுக்கு தெரியாமல் இந்த மனோஜ் ஏற்பாடு பண்ணியிருப்பாரா, நாம பேசாமல் பத்திரத்தை கொண்டு போய் ரோகிணி கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு மனோஜோட ஃப்ரெண்டு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே யார் பணமாக இருந்தா என்ன, இந்த வீடு எனக்கு சொந்தமாயிடுச்சுன்ற சந்தோஷத்தில் மனோஜ் இருக்கிறாரு. அடுத்த நாள் இங்கே மீனாவுக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் வருது. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறதுக்காகவும் பூவெல்லாம் வாங்குறதுக்காகவும் அங்கே தன்னுடைய உண்டியல்லேருந்து பணத்தை எடுக்கிறாங்க மீனா. அப்போ தான் பார்க்குறாங்க பணம் எல்லாமே இல்லை. பணம் இல்லையேன்னு பார்த்த மீனாவும் உடனே முத்துவை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வைக்கிறாரு. பணத்தை இந்த உண்டியலில் தானங்க வச்சோம், எல்லாம் நம்ம சேர்த்து வச்ச பணத்தை காணுங்க அப்படின்னு சொல்ல, மீனா நல்லா பாரு மீனா, எங்கே பணம் போகும், இத்தனை நாள் இந்த உண்டியலில் தானே பணம் இருந்தது, வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க, நீ வேற எங்கேயாவது வச்சியா மீனான்னு கேட்க, இல்லவே இல்லை, நான் இந்த உண்டியலில் தான் வச்சேன், வேற எங்கேயும் வைக்க மாட்டேங்க, உங்களுக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லி மீனா அழுகுறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த டிரைவிங் ஸ்கூல் மூலமாக கிடைச்ச பணத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்க, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், உண்டியலில் நல்லா கவனிப்பாக தாங்க வச்சேன், ஆனால் இப்படி காணாமல் போகணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எங்கெங்க போயிருக்கோம் பணம், யாருங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு மீனா அழுகுறாங்க. இதை பார்த்த விஜயா சிரிச்சுக்கிட்டே, நான் அப்போவே நினச்சேன், நீ ரொம்ப ஆசாசையாக பணத்தை கொண்டு வந்து வச்சல்ல, நீ சம்பாதிக்கிற பணத்தை எனக்கு தரக்கூடாதுன்னு நினச்சல்ல, அதான் பணம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ 2 பேரும் நின்று அழுகுறீங்கல்ல, நல்லா சம்பாதிக்கிற திமிரில் என்னை மதிக்காமல் பேசுனதுனால தான் சம்பாதிச்ச பணம் இப்போ உங்கள் கையிலையே நிற்கலை அப்படின்னு விஜயா ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. மீனா அழுதுகிட்டே இருக்க உடனே முத்து சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ எங்கள் அம்மா மேலேயும் அந்த மனோஜ் மேலேயும் தான் சந்தேகமாக இருக்குது, இவங்க தான் இப்படி யாருக்கும் தெரியாமல் அடுத்தவங்களோட பொருள் எடுக்கிறது பணம் எடுக்கிறதுன்னு வேலையை செய்வாங்க. ஏமா எங்களை அவமானப்படுத்தி பேசுகிறீங்களே, மனோஜுக்கு ஏதாவது உதவி செய்ய இந்த பணத்தை எடுத்து கொடுத்தீங்களா? எங்களுக்கு தெரியாமல் யாரோ வீட்டில் இருந்தாமல் பணத்தை எடுத்துருக்கணும், வெளியில இருந்தால் வர போகிறாங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் இங்கே மனோஜ் மேலேயும் விஜயா மேலேயும் சந்தேகப்பட்டு முத்து திட்டிட்டு இருக்காரு விஜயாவை. அப்போதான் விஜயா யோசிக்கிறாங்க, ஒருவேளை மனோஜ் என்கிட்ட பணம் கேட்ட மாதிரியே அந்த வீடு வாங்க தேவையான பணத்தை இதுலேருந்து எடுத்துருப்பானா என்னன்னு ஒன்றும் புரியலையே. இந்த முத்து வேற சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். மனோஜ் வீட்டுக்கு வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அதெல்லாம் உன் பணத்தை எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் தான் டான்ஸ் கிளாஸ் வச்சு நடத்துகிறேனே, எனக்கும் பணம் வரதான் செய்யுது, அடுத்தவங்க பணத்து மேலே நான் இதுக்கு ஆசைப்படணும், இப்படி தேவையில்லாமல் என்ன சந்தேகப்பட்டு கேள்வி கேட்காத முத்து அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க விஜயா. வீட்டுக்கு வந்த மனோஜை மீனாவும் முத்துவும் கேள்வி கேட்க, எனக்கும் இந்த பணத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான்லாம் உங்கள் பணத்தை எடுக்க மாட்டேன், நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், என்கிட்ட நீ கேள்வி கேட்குறியா அப்படின்னு முத்துவை வெளுத்து வாங்கிடுறாரு மனோஜ். என்ன செய்யனே தெரியாத மீனாவும் ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. மனோஜ் வாங்கின புது வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு மனோஜோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு மனோஜை தேடி வராரு. இங்கே உடனே விஜயாவும், வாங்க வாங்க, நீங்களா மனோஜை தேடி வந்திருக்கீங்களா, என்ன விஷயம்னு கேட்க, உங்கள் யாருக்கும் தெரியாதா, உங்கள் பையன் மனோஜ் புது வீடை வாங்கியிருக்காரு, பத்திரத்தை கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை, என்னது மனோஜ் புது வீடை வாங்கியிருக்கானா, அதே எப்படி, அவனே நிறையா கடன் வாங்கியிருக்கான், அவன் ஏமாந்த பணமும் திருப்பி கிடைக்கல, அவன் எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணா, ஆமாம் அந்த வீடு வாங்க எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்க, 10 லட்ச ரூபா இப்போ கொடுத்துருக்காங்க, மீதி பணத்தை அப்புறமா தரேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 8 லட்ச ரூபாயை வெளியில் கடன் வாங்கியிருக்காராம், மீதி பணத்தை எங்கேருந்து வாங்கினாரோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இங்கே முத்துவும் மீனாவும் இதை கேட்டுட்டு இருந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது, சந்தேகம் அதிகமாகுது. உடனே மீனா சொல்கிறாங்க, நல்லதா போச்சுங்க, உங்கள் அண்ணன் வீடு வாங்க நம்ம உண்டியலில் இருந்த பணத்தை தான் எடுத்துருப்பார் போல, நாம் எவ்வளோ கேள்வி கேட்டோம், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னார், இப்போ பாருங்க உங்கள் அண்ணன் என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ் சிரிச்சுக்கிட்டே வெளியில் வர முத்து மனோஜை பார்த்து கேள்வி கேட்குறாரு, வீடெல்லாம் வாங்கியிருக்கியே, பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ண அப்படின்னு சொல்ல, அதுவா நான் வெளியில் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்கினேன், நீ அதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்ல, உடனே மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, என்ன மனோஜ் வெளியில் வெறும் 7-8 லட்ச ரூபா தானே கடன் வாங்கினேன், மீதி பணத்தை வீட்டில் யார்கிட்டயோ வாங்கினேன்னு சொன்னியே, யார்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு கேட்டுடுறாரு. உடனே இங்கே விஜயாவும் என்ன சொல்லன்னு தெரியாம, அப்போ மனோஜ் தான் பணத்தை எடுத்திருப்பான்னு ரோகிணி, விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாருக்கும் தெரிய வருது. உடனே முத்து சொல்றாரு, ஏன் பணத்தை திருப்பி கொடு, 3.5 லட்ச ரூபா பணம் இங்கே வச்சிருந்த உண்டியல்ல இருந்து காணும், அப்போ நீ தான் அதை எடுத்திருக்க, எடுத்த பணத்தை திருப்பி தரியா இல்லையா, இதில் உனக்கு வீடு வேற தேவையா, வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டா சம்பாதிச்சு வாங்கணும், பணத்தை சேர்த்து வச்சு வாங்கணும், அதனால தானே கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிக்கிறோம், மாடியில் கூட எங்களால் இப்போதைக்கு ரூம் கட்ட முடியல, ஆனால் நீ எங்கள் பணத்தை எடுத்து உனக்கு வீடு வாங்குவியா, அந்த வீட்டுக்கு நீ ஓனர் ஆயிட்டேன்னா உன்னை நான் சும்மா விட்டுருவேனா, நீ ஏன் சம்பாதிச்ச பணத்தில் இப்படி வீடு வாங்கியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், ஆனால் நீ எங்கள் பணத்தில் எடுத்திருக்க, உன்னை எப்படி சும்மா விடுறது அப்படின்னு மனோஜை வெளுத்து வாங்கும்போது உடனே மனோஜும், என்னை விட்டுரு முத்து, நான் தான் அந்த பணத்தை எடுத்தேன், தெரியாமல் எடுத்துட்டேன், திருப்பி கொடுத்துட்றேன், அதுக்காக இப்படி அவமானப்படுத்தாத அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாரு. இப்படி மனோஜ் சொல்கிறத கேட்டு வீட்டில் எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்துவும் விஜயா பார்த்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா உங்கள் பையன் என்ன வேலை செஞ்சுருக்கான்னு, என் பையன் நிறைய படிச்சிருக்கான், அவன் பெரிய பிஸ்னஸ் மேனுன்னு சொன்னீங்களே, என்ன பிஸ்னஸ் செய்கிறான்னு பார்த்தீங்களா, வீட்டில் உள்ள பணத்தை எடுக்கிறான், இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண போய் மீனாவுக்கு தர வேண்டிய பணமே இன்னும் தரலை, நகையெல்லாம் எடுத்து கொடுத்து எங்களை ஏமாத்துனீங்க. அப்பாவுக்கு தர வேண்டிய பணம் தராமல் இப்போ என் பணத்தையும் எடுத்திருக்கான். இவன் மட்டும் என் பணத்தை திருப்பி தரல, புது வீடு இவனது இல்லை, என்னுடைய புது வீடாயிரும். அப்புறம் இவன் இந்த வீட்டிலேயே இருக்க முடியாது, சொல்லி வைங்க உங்கள் பையன்கிட்ட அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும் நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், ஆனால் அதுக்குன்னு தேவையில்லாமல் இப்படி என்னை அவமானப்படுத்தாத அப்படின்னு சொல்ல, நீ பணத்தை திருப்பி கொடு, அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி முன்னாடி இருந்த கோவத்தில் முத்து பொய் சொல்லி ஏமாத்தின மனோஜை வெளுத்து வாங்கினதால ரோகிணியும் ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த மனோஜ் ஏன் தான் இப்படி செய்கிறாரோ, மனோஜால நானும் இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது இங்கே உடனே மனோஜ் சொல்கிறாரு, முத்து உன் பணத்தை திருப்பி தரேன், ஆனால் 2-3 மாதம் ஆகும், இப்போதைக்கு தர முடியாதுன்னு சொல்ல, என் பணத்தை திருப்பி தர முடியாத நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அந்த பத்திரத்தை என்கிட்ட கொடுங்க, இவன் அந்த வீட்டுக்குள்ளே போகவும் முடியாது, புது வீடு வாங்க ஆசைப்பட்ட நீ இப்போ இந்த வீடும் இல்லாமல் நீ வாங்கின புது வீடும் இல்லாமல் அங்கே கடையில் தான் இனி தங்கணும், வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கி அண்ணாமலை வீட்டிலேருந்து இங்கே மனோஜை வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் புது வீட்டையும் இங்கே முத்து வந்து பணம் கொடுக்கலன்னா அந்த வீட்டுக்கு நானும் மீனாவுமே ஓனர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்ல அவமானப்பட்டு வெளியில் போகிறாரு மனோஜ்.